ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 23. சோ அதித்யாம் வீரியம் ஆதத்த தபசா சிர சம்பிருத்தம் சமாஹித மனாராஜன் தாருணி அக்னிம் யதா நில. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, காற்று இரு மரங்களுக்கிடையில் உராய்வை ஏற்படுத்தி நெருப்பை உண்டாக்குகிறது. அதைப்போல பகவானில் தமது உன்னதமான நிலையை முற்றிலும் ஆழ்த்திவிட்டவரான கஷ்யப முனிவர் தமது வீரியத்தை அதிதியின் கருவிற்கு மாற்றினார். ஆண் பெண் உடலுறவினால் ஒரு சாதாரண குழந்தை பிறப்பதைப் போலத்தான் பகவான் அதிதியின் மகனாக பிறந்தார் என்று ஒருவர் தவறாக நினைக்கக்கூடாது. கஷ்யப முனிவரின் சேர்க்கை சாதாரண மனிதர்களின் உடலுறவை போன்றதல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விவாதத்திற்குரிய இந்த காலத்தில் வாழ்வின் உற்பத்தி ஸ்தானத்தை பற்றி விளக்குவதும் கூட பொருத்தமாக இருக்கும். ஜீவராசியின் உயிர் சக்தியான ஆத்மா மனிதனின் ஆண் பெண் விந்துக்களிலிருந்து வேறுபட்டதாகும். பந்தப்பட்ட ஆத்மாவுக்கு ஆண் பெண் விந்துக்களுடன் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்றாலும் அதன் செயலின் காரணத்தால் அதற்கேற்ற சூழ்நிலையில் வைக்கப்படுகிறது. கர்மனா தெய்வ நேத்ரேன என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் உயிரானது இரு விந்துக்களின் ஒரு உற்பத்தி அல்ல. அது பௌதீகமான எல்லா மூலப்பொருட்களில் இருந்தும் சுதந்திரமானதாகும். பகவத்கீதையில் முழுமையாக விவரிக்கப்பட்டுள்ளதைப் போல ஜீவராசி எந்தவிதமான பௌதீக விளைவுகளுக்கும் உட்பட்டது அல்ல. ஏனென்றால் ஆத்மாவை நெருப்பால் எரிக்க முடியாது, கூரிய ஆயுதங்களால் வெட்ட முடியாது, நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்தவும் முடியாது. அது பௌதீக மூலப்பொருட்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாகும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு உயரிய ஏற்பாட்டினால் அது பௌதீகமான இந்த மூலப்பொருட்களுக்குள் புகுத்தப்பட்டு உள்ளது. ஆனாலும் ஆத்மா ஜட தொடர்பிலிருந்து எப்போதும் விலகி இருக்கிறது.
ஆனால் அது ஒரு பௌதீகமான சூழ்நிலையில் வைக்கப்பட்டிருப்பதால் ஜட இயற்கை குணங்களின் பிரதிபலன்களால் அந்த ஆத்மா துன்பப்படுகிறது. புருஷக பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சத் அசத் யோனிஷ ஜன்மசு. இவ்வாறாக ஜட இயற்கையிலுள்ள ஜீவராசி வாழ்வின் நியதியை பின்பற்றி இயற்கையின் முக்குணங்களை அனுபவிக்கிறான். ஜட இயற்கையுடனான அவனது உறவே இதற்கு காரணமாகும். இவ்வாறு பல்வேறு உயிரினங்களுக்கிடையில் அவன் நல்லதையும் கெட்டதையும் சந்திக்கிறான். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை 13ஆம் அத்தியாயம் 22வது ஸ்லோகத்தின் பொருளாகும். ஜீவராசி பௌதீக மூலப்பொருட்களிலிருந்து பிரிந்திருந்தாலும் அவன் பௌதீக சூழ்நிலைகளுள் புகுத்தப்பட்டுள்ளான். இதனால் பௌதீக செயல்களின் விளைவுகளை அவன் அனுபவிக்க வேண்டி உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 23 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.